சிலருக்கு அதிகாலையில் தலைவலிக்கும். காரணம் என்னென்னா, அவங்க வந்து மூத்திரத்தை அடக்கிக்கிட்டே தூங்கிட்டு இருப்பாங்க. இரவு 2 முறை தூக்கத்திற்கிடையில் 2 முறை நாம் சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்திருக்க வேண்டும். நீங்கள் இரவு 10 மணிக்கு படுக்கிறீங்க, மறுநாள் காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 மணி நேரம் படுத்தே கிடக்குறீங்க. அப்போ இடையில சிறுநீர் கழிக்கவே மாட்டீங்களா? 7 மணி நேரம். இப்போ வந்து காலையில் 9 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் மொத்தம் எவ்வளோ நேரம் ஆகுது? 3 மணி நேரம். மதியம் 4 மணி வரைக்கும், காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் ஆகுது. இதற்கிடையில் நீங்கள் ஒரு சிறுநீரே கழிக்க மாட்டீங்களா? வேலை செய்கிறீங்க, காலையில் 9 மணிலேருந்து மதியம் 4 மணி, சாயந்தரம் 4 மணி வரைக்கும் சிறுநீரே கழிக்க மாட்டீங்களா? ஏன்னா இடையில 7 மணி நேரம் இருக்குது. அடக்கிக்கிட்டே இருப்பீங்களா? போவீங்களா? சிறுநீர் கழிப்பீங்களா? அப்போ தூக்கத்துக்கு இடையில 7 மணி நேரம் தூங்கும்போது மட்டும் நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்காமல் அதை அடக்கி கொண்டே படுத்து கிடக்கிறீர்கள். தண்ணீர் குடிப்பதில்லை. இரவு தூக்கத்திற்கிடையில் 2 முறை தண்ணீர் குடிக்க வேண்டும், 2 முறை சிறுநீர் கழிக்க வேண்டும். இப்போ காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போகிறீங்க, நான் சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வேலை செய்கிறீங்க. இதற்கிடையில் தண்ணீரே குடிக்க மாட்டீர்களா? குடிக்கலைன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? இதற்கிடையில் சிறுநீரே கழிக்க மாட்டீர்களா? கழிக்கலைன்னா உடம்புக்கு என்ன ஆகும்? அப்போது காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போகிறீங்க, சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வேலை பார்க்குறீங்க. இதற்கிடையில் 4-5 வாட்டியாக தண்ணி குடிப்பீங்க, 2 வாட்டியாக சிறுநீர் கழிப்பீங்க. அப்போ விழித்திருக்கும் போது இருக்கிற அந்த வழக்கம் தூங்கும்போது மட்டும் ஏன் இல்லாமல் போகிறது? தூங்கும்போது எந்திரிக்கவே கூடாது. பயம் ஒரு காரணமாக இருக்கலாம். பாத்ரூம் போகிறதுக்கு பயமாக இருக்கலாம். இருட்டில் எந்திரிச்சு போகிறது அது ஒரு காரணமாக இருக்கலாம். தைரியமானவர்களாகவும் இருப்பார்கள், சிலர் சோம்பேறியாகவும் இருப்பார்கள். ஆனால் அவங்களுக்கு தைரியம், இருட்டை பார்த்து ஒன்றும் பயம் கிடையாது. ஆனால் சோம்பேறியாக இருப்பாங்க, மூத்திரத்தை அடக்கிக்கிட்டே படுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தலைவலி வரும். கழிவுகளை அடக்கும்போது, மூத்திரத்தை அடக்கும்போது, மலத்தை அடக்கும்போது, கழிவுகளை வெளியேற்றாத போது அது தலைவலியாக மாறும். அதனால் இரவு நீங்கள் அது ஒரு கடமையாக வச்சுக்கணும். இரவு 2 முறை நாம் சிறுநீர் கழிக்க வேண்டும், 2 முறை தண்ணீர் குடிக்க வேண்டும். சிறுநீர் கழித்து விட்டு வந்து தண்ணீர் குடிக்கலாம், அல்லது தண்ணீர் குடித்து விட்டு போய் சிறுநீர் கழித்து விட்டு வந்து படுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் குடித்த தண்ணீர் வயிற்றுக்குள் போக வேண்டும். நீ சிறுநீர் கழித்து விட்டு வந்து தண்ணீர் குடித்தால் கொஞ்ச நேரம் இப்படி உட்காரணும், அப்போ தான் அந்த இது வயிற்றுக்குள்ளே போகும். இல்லைன்னா நெஞ்சுக்குள்ளே இருக்கும் அந்த தண்ணி. அப்படி உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. நீ அப்படின்னா எந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிரு, நல்லா தேவையான அளவு தண்ணி குடிச்சிட்டு போய் சிறுநீர் கழித்து விடு. கழித்து விட்டு வந்த உடனே படுத்து விடலாம். அந்த நீ குடித்த தண்ணி வயிற்றுக்குள்ளே போயிடும். இப்படி 2 முறை நாம் தூக்கத்திற்கிடையில், நீ 10 மணிக்கு தூங்குற அல்லது 9 மணிக்கு தூங்குறன்னா இரவு 12 மணிக்கு ஒரு வாட்டி எழுந்துரு. அப்புறமா இரவு 3 மணிக்கு அல்லது 2 மணிக்கு ஒரு வாட்டி எழுந்துரு. தண்ணீர் குடித்து விட்டு சிறுநீர் கழித்து விட்டு வந்து படுத்துக்கொள். இது ஒரு கடமை. இதை செய்தால் உனக்கு அதிகாலையில் வருகிற தலைவலி என்பது வராது. இதை செய்து விட்டால் அதிகாலையில் நமக்கு தலைவலி வராது. சிறுநீரை அடக்கும்போது அப்போ தலைவலி எப்படி வருதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னடா அது காலையிலே தலைவலிக்குது அப்படிங்கிறட்டு சொல்லுவாங்க. நினச்சிக்கிட்டு காரணம் தெரியாமல் மாத்திரை போடுறது, காரணத்தை ஈஸியாக நம்ம செயல் தான். உடம்புல நோய் வருதுன்னா நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அது நம்ம உண்ணுகிற உணவு, நாம் செய்கிற செயல்களில் தான். உண்ணுகின்ற உணவு, கழிவுகள் வெளியேறிவிட்டதா வெளியேறவில்லையா, அடக்குகிறோமா, வருகிறது ஆனால் அடக்குகிறோம், இதெல்லாம் வந்து தலைவலி வருவது, உடலில் நோய் வருவதற்கான காரணங்கள், ஆரோக்கியமாக இருப்பதற்கான காரணங்கள் எல்லாம் நம்ம செயலால் தான். நாம் என்ன செஞ்சோம் அதற்கு முன்னாடி, ஏன் தலைவலிக்குது, ஏன் ஜுரம் வந்தது, என்ன சாப்பிட்டோம், என்ன செஞ்சோம், இது எல்லாம் தான் காரணம். இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணணும். எதை பற்றியும் ஆராய்ச்சி பண்ணாமல் இருந்தால் நமக்கு நோய் வரதான் செய்யும். அப்போ டாக்டர்கிட்ட தான் போய் பார்க்கணும். எனக்கு நோய் வந்துருச்சு, அவர் ஒன்று மாத்திரை கொடுப்பார். நாம் செஞ்ச செயல் தான் காரணம். அதை திருத்திக்கிட்டாலே நமக்கு மருந்து தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி இரவு இரண்டு தடவை நீங்கள் சிறுநீர் கழித்து விட்டால் அதன் பிறகு உங்களுக்கு தலைவலி வராது. தண்ணீர் குடித்து விட்டால் தலைவலி வராது, நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் வரலன்னா கூட பகலில் தலைவலிக்கும். நல்ல தூக்கம் ஏன் வரல? உன் உடம்பு குளிர்ச்சியாக இல்லை, நீ இரவு தண்ணீர் குடிப்பதே இல்லை. தண்ணீர் குடிக்கலைன்னா தண்ணீர் வற்றி போச்சு, எனக்கு தண்ணீர் தேவை என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்டா? இப்போது ஆண்கள் தூங்கும்போது ஆண்குறி விரைப்படைகிறது, பெண்குறியும் விரைப்படையும், ஆனால் வெளியில் தெரியாது. ஆண்குறி விரைப்படைந்தால் வெளியே தெரியும், பெண்களால் உணர முடியும் விரைப்படைந்தால். விரைப்படைஞ்சிச்சுனாலே அங்கே தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது, உடலில் நீர் வற்றி போய்விட்டது. அப்போ அதை தண்ணீர் குடிச்சிட்டா அந்த விரைப்பு அடங்கிவிடும், தூக்கமும் வந்துவிடும். குறி விரைப்படைந்து விட்டால் தூக்கம் வராது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. தூக்கம் அப்படி கலைந்து விடும். சிலருக்கு அப்படி விரைப்புத்தன்மையாகவே இருக்கும், ரொம்பவும் விரைக்காது. அப்போ தூக்கமும் அங்கே வராது. ஆனாலும் எப்படியா தூங்கிடணும்னு பிடிவாதமாக இருப்பாங்க. எந்திக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு தண்ணி குடிக்கணுங்கிற அறிவு இல்லாமல் அறியாமையில் அவங்க அப்படியே படுத்து கிடப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு சொம்பு அரை சொம்பு தண்ணி குடிச்சிங்கன்னா அப்படியே அந்த விரைப்பு அடங்கிரும், உடல் குளிர்ச்சி அடைஞ்சிரும், திரும்பவும் தூக்கம் வந்துடும். இப்படி நாம் நல்லா தூங்குறதுக்கு கண்டிப்பாக தண்ணி குடிச்சே ஆகணும். தண்ணி குடிச்சாகணும். பகலில் முதல்ல தண்ணி குடிச்சாகணும். பகலில் அப்போ தான் நல்லா உழைக்க முடியும். பகலில் தண்ணி குடிக்கலைன்னா பகலில் உழைக்க முடியாது, தலைவலி வந்துடும், உடம்பு சூடாயிடும், உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. குளிர்ச்சியாக இருந்தால் தான் உடம்பு வேலை செய்ய முடியும். அதுபோல் இரவு தூங்கணுன்னாலும் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கணும், தண்ணி குடிச்சாகணும். தண்ணி குடிக்கலைன்னா உடம்பு சூடாயிடும், குறி விரைப்படையும். விரைப்படைந்தால் தூக்கம் என்பது கலைந்து விடும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அப்போ குறி விரைப்படையும் போதே நமக்கு தண்ணி பற்றாக்குறை ஏற்படுது, உடம்பு சூடாயிடுச்சுன்னு அர்த்தம்.